வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு ரெண்டு அமெரிக்க எம்பிக்கள், மூணு அமெரிக்க எம்பிக்கள்னு வச்சுக்கிடுங்க. அவங்களுடைய, அதாவது ட்ரம்பினுடைய அட்வைசர்ஸ், இவங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக கடுமையான கருத்துக்களை வந்து கண்டினியூவாக வந்து இந்திய மன்னிக்கணும் அமெரிக்க மீடியாவில் வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் பேன்னன் அப்படின்னு சொல்கிற ஒரு செனட்டர், அவர் வந்து இந்தியாவுக்கு எதிராக மிக மிக கடுமையான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதை பற்றி இப்போ முக்கியமாக பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய, மன்னிக்கணும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களை குறி வச்சு இவர் வந்து தாக்குறாரு. அதாவது இந்திய தொழிலாளர்கள் மற்றும் இந்திய மாணவர்கள் அதிகமாக வந்து அமெரிக்காவில் படிக்கக்கூடிய மாணவர்கள், வெளிநாட்டு மாணவர்களில் இந்தியர்கள் அதிகம். இது இதனால வந்து ஸ்டீவ் ஸ்டீவ் பேன்னன் வந்து இதை பற்றி என்ன சொல்லியிருக்காரு நம்ம பார்ப்போம். இதனால வந்து இவருடைய கருத்துக்கள் இது இப்போ ஏற்கனவே ட்ரம்ப் வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில வந்து வெளிநாட்டு மாணவர்களை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து வேற யூனிவர்சிட்டிக்கு மாற்றப்பட்டார்கள். நிறைய பேரோட வந்து அந்த கல்வி வந்து கேள்விக்குறியாயிருக்கு. ஸோ இது போன்ற இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள் வந்து மிக கடுமையாக போய்கிட்டு இருக்கு அமெரிக்கா அமெரிக்க அரசியல்லையும் சரி. இது வந்து இந்தியாவுக்கு சிறிய பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அமெரிக்காவுக்கு தான் மிகப்பெரிய பாதுகாப்பு, அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் கண்டிப்பாக வரும். அவங்களுடைய இந்த ஜியோ பொலிட்டிக்கலில் வந்து அவங்க இந்தியா பக்கம் இனி நெருங்கவே முடியாதுங்கிற அளவுக்கான ஒரு டேமேஜை டொனால்ட் ட்ரம்ப்பும் சரி அவருடைய ஆதரவாளர்களும் சரி ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை முக்கியமாக நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, முக்கியமானது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தி ஆறில் அமெரிக்காவில் உள்நாட்டு தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலில் ஏதாவது நம்ம வந்து வெற்றி அடைகிறதுக்கான வழியை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, வந்து இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பேச்சு வந்து இருக்குது. இந்த முக்கியமாக நம்ம வந்து ரெண்டு பேர், ஒருத்தர் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஸ்டீவ் பேன்னன், மற்றும் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா செனட்டர் லின்ட்சி கிரஹாம். ரெண்டு பேருடைய முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, இந்திய ரஷ்யாவில் அதிகமாக ஆயில் வாங்கிட்டு இருக்க இந்தியாவுக்கு அமெரிக்கா சப்போர்ட்டே பண்ணக்கூடாது. இது மட்டும் வாங்கலை, ஆயில் மட்டும் வாங்கலை, ரஷ்யாவிலேருந்து அதிகமான ஆயுதங்களை வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. அதனால நாம் வந்து இது நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதை வந்து நாம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு வந்து நேற்று ஒரு இன்னொரு செனட்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வரைக்கும் நாம் வந்து இந்தியாவை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு நாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் வந்து நம்மள்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்கிற மாதிரி இது நடந்துக்கிட்டு அதிகமாக வந்து அவங்க ரஷ்யாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் டேக்ஸை போட்டு நாம் வந்து அவங்கள தனிப்ப தனிமைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, லின்ட்சி கிரஹாம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தேசிய பாதுகாப்பு பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு கொள்கை, அமெரிக்க இராணுவம் மற்றும் நேட்டோ கூட்டணிக்கு வலுவான ஆதரவு, சீனாவுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இவர் லின்சி சொல்லியிருக்காரு. உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்காரு. ஜனாதிபதி பைடனின் வெளிநாட்டு கொள்கை பலவீனத்தை காட்டுகிறதுன்னு ஏற்கனவே விமர்சனம் பண்ண இவர் அமெரிக்கா மெக்சிகோ எல்லையை கடுமையாக பாதுகாக்க வேண்டும், தஞ்சங்கோரல் சட்டங்களில் திருத்தம் வேண்டும், திறந்த எல்லை கொள்கைகளை அமெரிக்காவுக்கு ஆபத்தானவை. ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ட்ரம்ப் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவர் முக்கியமான ரோல் வகிக்கிறார். என்ன சொல்றாருன்னா, முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நெருங்கிய நண்பர், கோல்ஃப் கோல்ஃப் ஃப்ரெண்டு, இவர் ஒன்றா தான் விளையாடுவாங்க. ட்ரம்ப் மீதான வழக்குகள் அரசியல் பழிவாங்கல் என்று ஏற்கனவே சொல்லியிருக்காப்புல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ட்ரம்ப் மீண்டும் வெல்ல வேண்டும் என்பதே அவரது நோக்கம். கருக்கலைப்புக்கு எதிர்ப்பு கருக்கலைப்பு எதிர்ப்பு அதாவது ப்ரோ லைஃப் சட்டங்களுக்கு வலுவான ஆதரவு இவர் கொடுக்கிறாரு. வரி விதி வரி விதிப்பு குறைப்பு, பெட்ரோல், எரிவாயு, தன்னிறைவு ஆகியவற்றுக்கு ஆதரவு. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு மிக கடுமையான வரிகள் விதிக்கணும், சைனாவை வந்து தனிமைப்படுத்தணும். இது போன்ற அதாவது அவங்க வந்து பார்த்தீங்க இவங்களோட இதுல பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ரியாட்டி அவங்களுடைய ஒரு நாட்டுப்பற்று அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதை அவங்க நாட்டுப்பற்று அதிகமாக இருக்குன்னு காமிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் எதிரான கொள்கைகளை வந்து வெளியிடுவாங்க. இவர் வந்து இந்த நான்சி கிரஹாம்ங்கிறது என்ன என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியன் எக்கனாமியை வந்து நாங்கள் வந்து க்ரஷ் பண்ணுவோம், பனிஷ் பண்ணுவோம், டெமாலிஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இடையில ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாப்புல. அது ரொம்ப வைரல் ஆனிச்சு. அதுக்கடுத்து ஸ்டீவ் பென்னனும் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இதே தான், இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கருத்துக்கள். இவர் வந்து என்ன அதிக அதிகமாக போயிட்டு அமெரிக்காவில் வந்து எந்த இந்திய ஊழியர்களையும் வேலைக்கு எடுக்கக்கூடாது, டெக் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் வந்து இந்தியர்கள் இந்தியர்களை வந்து அமெரிக்காவில் அலோவ் பண்ணக்கூடாது, இந்திய மாணவர்களை வந்து அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு ஏன் வந்து திடீர்னு இந்திய மாணவர்கள் மீது இந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு வந்துச்சு அப்படின்னு தெரியல. ஸோ இவங்களுடைய அட்வைஸ், இவருக்கு பின்னாடி இவ்வளோ பேர் இருந்து அட்வைஸ் பண்ணுறதுனால தான் ட்ரம்ப் வந்து சமீபத்தில் வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் இருக்க ஃபாரின் மாணவர்களை எல்லாம் வெளியாக்கணும், வெளிநாட்டு மாணவர்களை வெளியாக்கணும்னு சொல்லி அறிவிச்சு இப்போ அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் இதில் என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, அமெரிக்க அரசாங்கம் வந்து நிதி நிதி ஒதுக்கீடு வந்து கல்விக்கு அதிகம் பண்ண மாட்டாங்க. அமெரிக்காவில் இருக்க முக்கியமான யூனிவர்சிட்டி வந்து இன்றைக்கும் ரன் பண்ணிட்டு இருக்குது. முக்கியமான காரணம் வந்து வெளிநாட்டு மாணவர்களுடைய சேர்க்கை. நம்ம தான் அதிகமாக கொண்டு போய் காசை கொட்டி இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஃபண்டை வச்சு தான் யூனிவர்சிட்டியாக ரன் ஆகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் நமக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலி கொடுக்கக்கூடிய நாடாக இன்னைக்கு அமெரிக்கா உருவாயிட்டு, இது வந்து இப்படியே போகுமா இல்லை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மாறுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா ட்ரம்ப் மினிஸ்டர் இன்னும் ஒரு நாலு வருஷம் இருக்குது.
ட்ரம்ப் மினிஸ்ட்ரி வரைக்கும் இப்படி தான் போகும் அப்படின்னு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டியதுதான். ஆனாலும் இது வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்தியாவுக்கு வந்து குறைவ குறைந்த அளவிலான பாதிப்பு தான் இருக்கும். காரணம் ஏன்னா நாம் வந்து நாம் வந்து நம்மளுடைய பொருளாதாரம் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மக்கள் வந்து விவசாயத்துறையில் இருக்கிறதுனால நம்மளுடைய பொருளாதாரம் அதிகமாக வந்து விவசாயத்தை சார்ந்து இருக்குது. நம்மளுடைய எக்ஸ்போர்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அமெரிக்காவுக்கு தான் போகுதா அப்படின்னா ஃபுல்லாக கிடையாது. சிறிய அளவிலான பாதிப்பு ஏற்பட்டாலும் கூடிய விரைவில் இந்தியா இதிலிருந்து மீண்டு வந்துடும் அப்படிங்கிறது தான் வந்து இந்திய பொருளாதார நிபுணர்களின் கருத்தாக இருக்குது. மக்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.